கபூர் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தியா? சில ஊர்ல எல்லாம் பார்த்தோம்னா கபூர் அப்படியே காடு மாதிரி கிடக்கும், பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கும்.
நல்லா ஒரு ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
இங்கே தனியாக வந்தாலும் அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு வர மாதிரி தோணுது, நிம்மதியா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மனசுக்கு ஒரு நிம்மதி அடைகிற இடம் மாதிரி தெரியுதுல என்ன? சரி மச்சான், நான் ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம் சொல்லு.
வந்து மௌத்தா போகிறாங்க, வந்து அடக்கம் பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. சும்மா அந்த மையத்தை சும்மா மூடி வச்சுட்டு போகாமல் ஏதாவது ஒரு அடையாளத்துக்கு ஒரு குச்சியையும் ஒரு செடிகளை ஏதாவது பச்சையாக வந்து ஊண்டி வச்சுட்டு போகிறாங்க பார்த்தியா? அந்த பத்தியா இந்த மாதிரி ஊண்டி வச்சுட்டு போகிறாங்க பார்த்தியா?
ஆமா. ஆ ஆ ஆ.
இதெல்லாம் எதுக்கு, இந்த செடியை எதுக்கு ஊன்றாங்க, என்ன காரணத்தினால ஊன்றாங்க, கொஞ்சம் சொல்லு மச்சான்.
இது மச்சான், இது வந்து ஒரு ஹதீஸே வருது. வா, அப்படியே பேசிட்டு இருப்போம்.
ம்.
ஒரு ஹதீஸ் வருது.
ம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து ஒரு வாட்டி போயிட்டு இருக்காங்க.
ம். சொல்லலாம். ம்.
போயிட்டு இருக்கும்போது ஒரு ஈச்ச மட்டை இருக்குல்ல, பச்சை மட்டையை கிழிச்சு ஒரு ரெண்டு கபூர்ல ஊண்டி வைக்கிறாங்க.
ம். ம். ஆ.
ஊண்டி வச்சுட்டு ரசூலுல்லாஹ் திருப்பி வராங்க. இப்போ அந்த பக்கத்தில் வந்த சஹாபி கேட்குறாங்க, யார ரசூலல்லா, இது மாதிரி இந்த ரெண்டு மட்டையை பிச்சு வச்சிங்களே, என்ன காரணம் யார ரசூலுல்லாஹ்னு சொல்லி கேட்கும்போது இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கபூர்ல வந்து வேதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இது வந்து இரண்டு நபர்கள் ஒன்று சிறுநீர் கழிக்கும் போது மறைவிடங்களை மறைக்காம சிறுநீர் கழிக்கக்கூடியவங்க ஏதோ அப்படி தூக்கிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு ஏதோ அப்படி போறது.
ம். ம். ம்.
அப்போ ஒழுக்கத்தை இஸ்லாம் சொல்லித் தருது.
ம்.
அப்போ மறைவிடத்தை சரியான முறையில் மறைக்காம ஒரு சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நபரும், ரெண்டாவது கோல் சொல்லி தெரியக்கூடியவர், எந்த நேரம் பார்த்தாலும் ஒரே கோழி சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ம். ம். ம்.
அந்த ரெண்டு கபூரை ரசூல்லா பார்த்து வேதனை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ரசூல்லாவுக்கு அல்லாஹ் எல்லா விதத்தையும் காட்டினான், வேதனை நடக்கக்கூடிய விஷயத்தையும் காமிச்சான்.
ம்.
அப்போ அதன் அடிப்படையில் ரசூல் என்ன செஞ்சாங்க, ரெண்டு குச்சை வச்சுட்டு இப்போ சொன்னாங்க, இது எதனாலன்னு சொன்னா இந்த மட்டையுடைய ஈரம் இருக்கிற வரையிலும் அவருடைய வேதனை நீக்கப்படும் சொன்னாங்க.
ம். ம். ம்.
பொதுவாகவே மரம் செடி கொடி எல்லாமே தஸ்பீ செஞ்சுக்கிட்டு இருக்கு, நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம்.
ஆமா.
அப்ப அதன் அடிப்படையில் ரசூல் என்ன செய்யறாங்க, அந்த இதை வச்சதுனால அதனுடைய தஸ்பீ செய்யற பரக்கத்தை கொண்டு அவருடைய வேதனைகள் நீக்கப்படலாங்கிறதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குச்சை வச்சிருக்காங்க.
ம். ஆ.
அதனாலதான் நம்ம பொதுவாகவே எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து ஒரு ஜனாசா மூத்தா அடக்கம் பண்ணணும்னு சொன்னா ஒரு செடியையோ ஒரு செடி பச்சை குச்சியை வச்சு என்ன செய்வாங்க, அடக்கம் பண்ணுவாங்க. அதுதான் நோக்கம் வச்சான், அவருடைய வேதனைகள் நீக்கப்படணும்னு சொல்லி.
ஆ.
ஆனால் யாருக்கு வேதனை யாருக்கு சொர்க்கங்கிறது நம்மளால சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
அதனால பொதுவாக எல்லாருக்குமே என்ன செய்வாங்க, வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் எல்லா ஊர்களையும் இருக்கு, எல்லா ஊர்களையுமே இருக்கு, நடக்குது.
ஆனா இந்த பழக்கம் எல்லா ஊர்கள்லயுமே நடக்குது தானே?
அப்படி இல்லைன்னு சொன்னாலும் கூட என்ன செய்யுங்க, எல்லா இல்லாத ஊர்களில் இதை வந்து ஹதீஸை நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
பச்சை குச்சி நட்டு வைங்க. எங்கள் ஊரில் அப்படிதான் ஒரு ஜனாசா இது மாதிரி குச்சை வச்சாங்க, புளியங்குச்சி வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அது எந்த அளவுக்கு புளியங்களை ஆலங்குச்சி வச்சாங்க, வளர்ந்து பெரிய பெரிய சோளம் மாதிரி இருக்கு மச்சான். ஒரு ஜனாசா மரமாவே இருக்கு.
மரமாவே வளர்ந்துருச்சு.
அது எப்படின்னா அப்படியே அந்த ஜனாசா அடக்கம் பண்ணும்போது அந்த நிழலுக்கு அங்கதான் ஒதுக்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு எத்தனை இலை இருக்கும், நிறைய இருக்கு, சொல்ல முடியாது, அதெல்லாம் இருக்கலாம் இருக்கலாம்.
இப்ப இங்கேயே நம்ம நிறைய பெரிய பெரிய மரங்கள்லாம் பாக்குறோம்ல, அந்த மாதிரி ஊண்டி வச்சதா தான் இருக்கும்.
அப்ப எவ்வளவு இலை இருக்கு, அது அந்த இலையை எத்தனை குச்சி பறவைகள் வந்து உட்காருது, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அப்போ வந்து அவங்களுக்கு அந்த தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருக்க பெரிய அது ஒரு பெரிய நன்மையா இருக்குது.
ஆ. ம்.
இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
ம்.
அதனால வந்து இது சஹி லைஃபான ஹதீஸ்னு யாரும் தட்டி கழிக்க முடியாது.
ஆ
அதனால அந்த ஹதீஸை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அதன் அடிப்படையில் ரசூலா செஞ்ச அனைத்தும் நமக்கு வந்து மார்க்கம் தான் இன்ஷா அல்லாஹ்.
ம் ம் வேறு மச்சான், வேறு அடுத்து நம்ம வேலையை போகணும்.
அதனால தான் செய்கிறாங்க மச்சான். இன்ஷா அல்லாஹ். வேறு எதுவும் செய்தி இருக்கா? இன்ஷா அல்லாஹ். சரி போவோம் இன்ஷா அல்லாஹ், அப்படியே பார்த்துட்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
ஹதீஸுடைய விஷயத்தை நிறைய பேருக்கு பரப்புங்க.
பரப்புங்க எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.